அனைவருக்கும் வணக்கம். ஒருத்தருக்கு ஆண் குழந்தை வேணும் அப்படின்னா குரு எந்த வகையிலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. லக்கண ராசிக்கு 5ஆம் இடத்தோடு பாவக்கிரக தொடர்பு இருக்கக்கூடாது. பொதுவாக குரு 6, 8, 12 மறையக்கூடாது. ஒரு கமெண்ட் ஜெயமணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்குது, அடுத்தது ஆண் வாரிசு இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அதுக்கு அவர் ஒரு கணவரோட ஜாதகத்தை கொடுத்துருக்காங்க. அந்த ஜாதகம் இப்போ உங்களுக்கு திரையில் வருது பாருங்கள். லக்கணமாக வந்திருக்கிறது விருச்சக லக்கணம். குடும்பஸ்தானத்தில் லக்னாதிபதியான செவ்வாயும் 3 4 கூடிய சனி. இந்த லக்கணத்துக்கு 3 4 கூடிய சனி, செவ்வாயும் சனியும் ஒன்றா இணையக்கூடாதுங்கிறது ஒரு விதி. குடும்பஸ்தானத்தில் சனியும் செவ்வாயும் இணைஞ்சால் என்ன நடக்கும்? குடும்பம் ஒரு சில குழப்பங்களுக்கு ஆளாகும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே குருவினோட பார்வையில் இருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதியான குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட். இதே வேறு வலுவிழந்திருந்திருந்தால் குடும்பம் ஒரு சில பிரச்சனைக்கு ஆளாகும். சரி, லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் புதன் ராகு. சுக்கிரன் புதன் ராகு. லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் சூரியன், கிட்டத்தட்ட அமாவாசை நிலை. லக்கணத்துக்கு 8இல் குரு, 9இல் கேது. இதுதான் அவர் கணவருடைய ஜாதக அமைப்பு. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, பெண் குழந்தை ஒன்று இருக்குது, அடுத்தது ஆண் வாரிசு இருக்குமாங்கிறது தான் கேள்வி. இந்த ஜாதகப்படி லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்த்து சனியுடன் இணைந்த செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கார். குரு 7 டிகிரியில் இருக்க, செவ்வாய் 26 டிகிரியில் இருக்க, சனியும் 29 டிகிரியில் இருக்கார். அப்போ குருவினுடைய பார்வை தள்ளி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 21 டிகிரி விலகுனாவே குருவினுடைய அந்த சுபத்துவ நிலை குறைவாக இருக்கும். இருந்தாலும் இந்த ஜாதகப்படி குரு குடும்பஸ்தானாதிபதியாகி குடும்பஸ்தானத்தை பார்த்து உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற நிலையில தான் அதனுடைய பாவகம் ஆதிபத்தியம் குருவின் பார்வையில் இருக்கிறது. அதில் இருக்கிற கிரகங்கள் குருவினுடைய பார்வை விலகி சனி செவ்வாய் இருவரும் கிட்டத்தட்ட ஒரு 2-3 டிகிரிக்குள்ளே இணைந்திருக்கிறனால குரு லக்கணத்துக்கு 8இல் மறைந்திருக்கிறார். அங்கே அவருக்கு ஸ்தான பலம் இல்லை. புதனினுடைய வீட்டில் இருக்கிறார். அட்டமாதிபதியான புதனின் வீட்டில் இருக்கிறார். ஒரே ஒரு வலு என்னன்னா அடுத்தது உச்சமாக போறார்.
உச்சமாக நிலையில் இருக்கிற அவரோட வலு அது 8இல் மறைந்திருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 90% வலுவோடு இருக்கிறனால தான் அந்த பெண் குழந்தை. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு குழந்தையை குறிக்கக்கூடிய, அதாவது ஐந்தாம் பாவகம் குழந்தையை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிற நிலையில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை சனியுடன் சேர்ந்த செவ்வாய். நீங்கள் நினைக்கலாம் குருவோட பார்வை இருக்கேன்னு, கிட்டத்தட்ட விலகிதான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சிறிதளவு சுபத்துவம் வந்து அந்த ஆதிபத்தியம் சுபத்துவமாகி குருவினுடைய பார்வையினால் அதாவது நிறைய டிகிரி விலகி இருக்கிறது. ஒரு 5 டிகிரி 10 டிகிரி 15 டிகிரிகள் இருந்தால் கொஞ்சம் வலுவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இங்கே சனி செவ்வாயினுடைய தொடர்பு 3 டிகிரிக்குள் இருக்கிறது, 26 29 அப்படிங்கிறப்ப குடும்பம் வந்து ஒரு சில சிக்கலுக்கு ஆளாகும். அதுக்கு ஒரு நிவர்த்தி தான் அந்த குருவினுடைய பார்வை. குடும்பம் அப்படிங்கிற ஆதிபத்தியம் என்று சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, இந்த பாவகத்தை குரு பார்க்கறனால அது கொஞ்சம் விலகி இருக்கும். இப்போது என்ன, அதாவது லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குது, ராசிக்கு அஞ்சாம் இடத்தை சனியும் செவ்வாயும் சேர்ந்து பார்க்குது. குரு 8இல் மறைந்திருக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடமாகி லக்கணத்துக்கு எட்டாம் இடமாகி குடும்ப ஸ்தானாதிபதியான ஐந்தாம் இடத்தை புத்திர ஸ்தானாதிபதியான குரு தன்னுடைய 2 ஆதிபத்தியத்துக்கும் கேந்திரத்தில் இருக்கிறார், உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் பொதுவாக குரு வந்து மறையக்கூடாது. குரு குழந்தையை கொடுக்கக்கூடிய குரு 6, 8, 12 மறைந்தால் ஆண் வாரிசு இருக்காது. அதுவும் குரு 8இல் மறைந்தது ஒரு காரணம், லக்கணத்துக்கு 5ஐ செவ்வாய் பார்ப்பது ஒரு காரணம். அதாவது தனித்த செவ்வாய் பார்ப்பதற்கும் சனியுடன் இணைந்த செவ்வாய் பார்ப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனுடைய பார்வை பலம், செவ்வாயினுடைய 4ஆம் பார்வை கிட்டத்தட்ட 75% வேலை செய்யும். தனித்த செவ்வாயாக இருந்தால் நண்பன் வீட்டில் இருக்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார், கெடுக்காதுன்னு நம்ம சொல்லலாம். இங்கே 3 டிகிரிக்குள்ளே சனியோடு இணைந்த செவ்வாய், சனிக்கும் செவ்வாய்க்கும் எப்பயும் ஆகாது. ஒரு மனநிலை வந்து நண்பனோடு இருக்கிறதுக்கும் நமக்கு பிடிக்காத ஒரு ஆளோடு இருக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. அதுதாங்க. அதாவது நமக்கு பிடிக்காத ஆள் ஒரு எதிரி, அவனை கண்டாவே நமக்கு ஆகாது அப்படிங்கிற கூட ஒரு 3 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கிறப்ப ஒரு மனநிலை எப்படி இருக்கும், எதையும் கொடுக்கக்கூடிய அதாவது ஒரு பாவத்துவ நிலையில் தான் இருக்கும். அப்படிங்கிற நிலையில் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை லக்கணாதிபதியை 4ஆம் பார்வையாக பார்த்தது ஒரு காரணம். ராசிக்கு ஐந்தாம் இடத்தை அங்கே குரு நின்றாலும் சனி செவ்வாயினுடைய தொடர்பு, சனி செவ்வாயினுடைய சமசப்தம பார்வை, ஏழாம் பார்வை, ஏழாம் பார்வை விழுற காரணத்தினால ராசி லக்கணம், ராசிக்கும் லக்கணத்துக்கும் ஐந்தாம் பாவத்திற்கு சனி செவ்வாயினுடைய தொடர்பு வந்துருச்சு. அப்படிங்கிற நிலையில் குரு அங்கே வலுத்த நிலை, அதாவது ஸ்தான பலம் இல்லை, 8இல் மறைந்திருக்கிறார். முக்கியமான காரணம் ஒரு இயற்கை சுபரான குழந்தையை கொடுக்கக்கூடிய குழந்தைக்கு காரணமான குரு எந்த நிலையிலும் 6, 8, 12 மறையக்கூடாது. 6, 8, 12 மறைஞ்சால் தன்னுடைய காரகத்துவமான ஆண் வாரிசை கொடுக்க தகுதியற்ற நிலையை வந்து அவர் அடைகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது முதலில் ஒரு பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தைக்கு அதாவது ஐந்தாம் இடத்துக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியான குரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருந்ததுனால தான் சனி செவ்வாயினுடைய தொடர்பு இருந்தாலும் குழந்தையை கொடுக்கக்கூடிய குரு உச்ச வீட்டுக்கு அருகில் அடுத்து உச்சமாக போகிறார். உச்சமாகிற நிலையில் முதல்ல உச்சமாகிறதுக்கு முன்னாடி அப்படிங்கிற நிலையில் ஒரு 90% வலுவோடு தான் அவர் இருக்கிறார்னு அர்த்தம். இருந்தாலும் சனி செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை இவங்க ரெண்டு பேர்த்துக்கு விலகி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 23 24 டிகிரி, 7 டிகிரியில் குரு இருக்கிறார் இல்லையா? 7 டிகிரியில் குரு இருந்து செவ்வாய் 26 டிகிரியும் சனி 28 29 டிகிரி அப்படிங்கிற நிலையில் ஒரு 25 டிகிரி விலகி இருக்கிற நிலையில் சரியான பார்வை அங்கே இல்லை. சரியான பார்வை இல்லாத காரணத்தினாலையும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி செவ்வாய் பார்ப்பதாலும் லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தை செவ்வாய் நான்காம் பார்வையாக சனியுடன் இணைந்து பார்ப்பதாலும் அதாவது ஆண் வாரிசுக்கு ஒரு தடை. ஐந்தாம் இடத்து காரகன் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். லக்கணத்துக்கு குடும்ப ஸ்தானாதிபதி அவர் தான், புத்திர காரகனும் அவர் தான். அப்படிங்கிற நிலையில் புத்திர காரகனானிய குரு லக்கணத்துக்கு 8இல் மறைந்து விட்டார். லக்கணத்துக்கு 5இல் செவ்வாயின் பார்வை, ராசிக்கு 5இல் சனி செவ்வாயினுடைய நேரடி பார்வை அப்படிங்கிற நிலையில் எல்லா வகையிலையும் ஒரு தடங்கள். குரு மறைந்தது ஒரு காரணம், ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்து சனி செவ்வாயினுடைய பார்வை ஒரு காரணம், லக்கண அதாவது ஐந்தாம் இடத்துக்கு காரகனாகிய குரு 8இல் மறைந்தது இன்னொரு காரணம். 8இல் குரு மறைந்தவர்களுக்கு இந்த மாதிரி ஐந்தாம் இடம் பாபத்துவம் இல்லையா? அப்படிங்கிற நிலையில் பெண் குழந்தை இருந்ததுக்கு குரு, அதாவது குடும்பஸ்தானாதிபதி குரு குடும்பஸ்தானத்தை பார்த்து உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு காரணத்தில் தான். குரு வலுவிழந்திருந்தால் வேறு மாதிரியான ஒரு சில நிலை இருந்திருக்கும். அப்படிங்கிற நிலையில் ஆண் வாரிசை கொடுக்க அவர் தகுதி இல்லாத ஒரு நிலையில் தான் அவர் இருக்கிறார். ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டு லக்கணத்துக்கு 8இல் குரு மறைந்து வேறு எந்தவித அதாவது சனி செவ்வாயோட தொடர்பையும் வாங்கி 25 டிகிரி விலகி இருந்தாலும் பார்வை பலம் இல்லாத இருந்தாலும் ஆதிபத்தியம், அதாவது எட்டாம் ஆதிபத்தியம் சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கிறது, குடும்ப ஆதிபத்தியம் சனி செவ்வாயின் தொடர்பில் இருக்கிறது, ராசி லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவகம் சனி செவ்வாயினுடைய தொடர்பில் இருக்கிறது. அப்படிங்கிற நிலையில் ஆண் வாரிசு இந்த ஜாதகருக்கு இருக்காது. இதுதான் உண்மை. நீங்கள் வந்து என்ன டவுட் இருந்தாலும் லக்கணத்துக்கு 8இல் குரு ஆட்சியாக இருப்பவர்களுக்கு கூட ஆண் வாரிசு இல்லை.
அதுக்கு இதே மாதிரி சனி செவ்வாயின் தொடர்பு இருக்கும். தனித்த குரு என்பது வேறு, ஐந்தாம் பாவத்திற்கு பாவக்கிரக தொடர்பு இல்லாமல் இருப்பது என்பது வேறு. அப்படிங்கிற நிலை இந்த ஜாதகப்படி ராசி லக்கணத்தை பாவக்கிரக தொடர்பை பெற்று ராசி அதாவது லக்கணத்துக்கு 8இல் புத்திர காரகனாகிய குரு மறைந்தது ஒரு காரணம். அப்படிங்கிற நிலையில் பெண் வாரிசுகளே இருக்கும். ஆண் வாரிசுகளுக்கு ஆண் வாரிசு குரு கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் இல்லை. அதுதான் உண்மை. ஜெயமணி, இது உங்கள் கணவருடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் குருவுக்கு எந்தவித பாவக்கிரக தொடர்பும் இல்லை. குருவுக்கு புத்திர காரகனுக்கு எந்தவித பாவக்கிரக, அதாவது 25 டிகிரி விலகி இருக்கிறார். செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் 25 டிகிரி விலகி இருக்கிறனால குரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருப்பதாலும் ஆண் அதாவது பெண் வாரிசை கொடுக்கக்கூடிய தகுதியில் இருக்கிறார். மெயின் காரணம் குரு 6, 8, 12 மறையக்கூடாது. இங்கே இந்த ஜாதகத்தில் மறைந்திருக்கிறார். ஐந்தாம் பாவகிரக தொடர்பை பெற்றிருக்கிறது. ஐந்தாம் பாவக காரகனும் சனி செவ்வாயினுடைய தொடர்பில் இருப்பது காரணம். அப்போ ஒரு ஆண் வாரிசு கிடைக்கணும் அப்படின்னா ஐந்தாம் பாவகம் பாவக்கிரக தொடர்பு இருக்கக்கூடாது. ஐந்தாம் பாவகம் எந்த பாவக்கிரக தொடர்பு இருக்கக்கூடாது. அப்போது ஐந்தாம் ஆதிபத்தியம் பாதிக்கப்படாமல் இருக்கும். ஐந்தாம் பாவகத்தினுடைய காரகன் குருவும் மறையக்கூடாது. இந்த ஜாதக அமைப்பின்படி முழு பாவரான சனியும் முக்கால் பாவரான செவ்வாயும் ராசி லக்கணத்துக்கு புத்திரஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் பாவகத்தை பார்ப்பதாலும் புத்திர காரகனாகிய குரு லக்கணத்துக்கு 8இல் மறைந்திருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு பெண் வாரிசுகளே இருக்கும். வாழ்க வளமுடன், வாழிய நலம், வாழ்க பல்லாண்டு. நன்றி.